வணக்கம். வந்தார்கள் வென்றார்கள். எழுதியவர் கார்ட்டூனிஸ்ட் மதன். பாகம் இருபதின் முதல் பகுதி. மற்றவர்கள் பாரசீக பேராபத்து. வரலாற்றில் சில விதிவிலக்குகள்லாம் இருந்தாலும் பொதுவாகவே பேரரசர்கள் யாரும் வந்து பொட்டுன்னெலாம் போயிடுறதில்ல. கோமா நிலைன்றது சாம்ராஜ்யங்களுக்கும் இருந்தது. அந்த பரிதாப நிலை தான் அவுரங்கசீப் காலத்துக்கு அப்புறம் முகலாய ஆட்சிக்கு நேர்ந்தது. ஆலம்கீருக்கு பிறகு வரிசையாக அரியணையில் அமர்ந்தவங்களில் நட்சத்திர அந்தஸ்து பெறக்கூடியவங்க வந்து யாருமே கிடையாது. சிலர் வந்து சில ஆண்டுகள் ஆண்டாங்க, சிலர் சில நிமிடமே காட்சி தந்து எரிந்து மறையும் எரிக்கற்களை போல அல்லது கண் சிமிட்டும் நேரத்தில் தலைக்காட்டி மறையும் நீர்க்கொப்புளங்களாக வந்து போனாங்க. ஆக மொத்தத்தில் பருந்துகள் வசித்த இடத்துல ஆந்தைகள் ஆட்டம் போட்டது, குயில்களுக்கு பதில் காக்கைகள் பாட்டு பாடின என்று இந்த பிற்கால முகலாய ஆட்சி பற்றி ஒரு வரலாற்று ஆசிரியர் குறிப்பிடுகிறார். அவுரங்கசீப் இறந்தப்போ அவர் மகன் ஷா ஆலம் காபூல்ல கவர்னராக இருந்தார். இன்னொரு மகன் ஆசாம் குஜராத்ல, கடைசி மகன் காம்பக்ஷ் பீஜப்பூர்ல பதவியில இருந்தாங்க. மறைந்த பாதிஷா விரும்பியபடி சாம்ராஜ்யத்தை பாகப்பிரிவினை பண்ணிக்கலான்னுட்டு அவரோட மூத்த மகன் ஷா ஆலம் மட்டுமே நினைச்சாரு. ஆனா மற்றவங்கெல்லாம் வாட்களே நிர்ணயிக்கட்டும்னு போருக்கு ரெடியா இருந்தாங்க. சரின்னுட்டு தந்தை இருந்த போதே ஷா ஆலத்தோட வயசு அறுபத்தி நாலு. எத்தனை வயசானா என்ன, அரியணை பற்றிய கனவு அவருக்கும் இருந்தது. காபூல்ல இருந்து பெரும் படையோடு கிளம்புனாரு அவரு. ஜூன் ஆயிரத்தி எழுநூத்தி ஏழாம் ஆண்டு ஆக்ரா அருகில ஷா ஆலம் ஆசாம் இரு சகோதரர்களுக்கிடையே ப சண்டை நடந்தது. இதுல ஆசாம் கொல்லப்பட்டார், ஷா ஆலம் வெற்றி பெற்றார். உடனே இவர் பீஜப்பூர் நோக்கி காம்பக்ஷி படையை சந்திக்க கிளம்பினாரு. அங்கு நடந்த யுத்தத்துல படுதோல்வி அடைந்த காம்பக்ஷ் பிறகு பலத்த காயங்கள் காரணமாக உயிரை விட்டாரு. இரு போர்களிலும் வெற்றி பெற்ற ஷா ஆலம் என்கிற மு ஆசாம் டெல்லிக்கு திரும்பி பகதூர் ஷா அப்படின்னு பட்டம் போட்டுக்கிட்டு அரியணை ஏறினாரு. தவிர்க்க முடியாமல் போர்ல இறங்கினாலும் சற்றே மென்மையான மன்னர் தான் இந்த பகதூர் ஷா. நாலரை ஆண்டு மட்டுமே ஆட்சி செய்தாரு. அறுபத்தி ஒன்பதாம் வயதுல இவர் இறந்தாரு. அவுரங்கசீப் தந்த சான்ஸ் அவ்வளோதான். பகதூர் ஷா தலையை போட்ட உடனே மறுபடியும் வாரிசு புசல் கிளம்பியது. யார்கிட்டனா பகதூர் ஷாவோட நாலு மகன்கள் கிட்ட. இதுல பெரியவர் வந்து ஜஹந்தர் ஷா தன் மற்ற மூன்று சகோதரர்களையும் போர்ல கொன்று தோற்கடித்து விட்டு கொன்று போட்டாரு. இவருடைய ஓராண்டு கால ஆட்சி அலங்கோலமா அமைஞ்சுது. தன் சகோதரர்களோட குழந்தைகளை எல்லாம் சித்திரவதை செய்து கொன்று வெறியாட்டம் ஆடிய இந்த மன்னர் அந்தப்புற ஆட்டம் போடுறதுலையும் கை தேர்ந்தவராக இருந்தாரு. ஜஹந்தர் ஷா ஆட்சியில அறிவார்ந்த ஆலோசகர்கள்லாம் சிறையில தள்ளப்பட்டாங்க. அரைவேக்காடுகளின் ஆர்ப்பாட்டம், ஆரணங்களின் ஆட்டப்பாட்டம் எல்லாம் அரண்மனையே அசிங்கமாக்கியது. இந்த அநாகரிக ஆட்சிக்கு முடிவு கட்டினாரு ஜஹந்தர் ஷாவோட சகோதரர் மகன் ஃபருக்சியார். இவர் மன்னர் கையில சிக்காம தப்பித்திருந்த இந்த இளவரசர் போர்ல அவரோட அப்பா மடிந்ததை தொடர்ந்து மனமுடைந்து தற்கொலை முயற்சியில ஈடுபட்டாரு. அப்ப அவங்க அம்மா, நீ ஏன் சாகணும், இறைவன் கருணை இருந்தாக்கா நீ ஏன் நீ உன் சதிகார பெரியப்பாவை தீர்த்து கட்டிவிட்டு அரியணை ஏறலாமே என்று கூறினார். புத்துணர்ச்சியுடன் ஒரு படை திரட்டினாரு இந்த இளவரசர். பிறகு ஜஹந்தர் ஷாவுடன் மோதி அதில் வெற்றியும் பெற்றார். சிறையில் தள்ளப்பட்ட இந்த ஜஹந்தர் ஷாவோட கழுத்தை நெரித்து கொல்ல ஆட்கள் அனுப்பப்பட்டனர்.
கைகளால் எத்தனை இருக்கியோ அந்த சர்வாதிகார மன்னர் இறக்கலையாம். வெறுத்து போன ஒரு முகலாய மெய்க்காவலர் பருத்த தன் பூட்ஸ் காலால ஜஹந்தர் ஷாவோட உயிர்நிலையில தொடர்ந்து உதைத்து அவரை சாகடிச்சாராம். சிம்மாசனம்ன்றது சில்மிஷம் பிடித்ததாயிற்றே. ராஜாவோட திருத்தவுடன் ஃபருக்சியாரும் உருப்படாமல் போனார். கீழ்த்தரமான சகவாசங்கள் அவரையும் பிடித்தது. அவரை திரும்ப பதவியிலிருந்து இறக்குனாங்க ராஜாங்க பிரபுக்கள். சிறையில் அவரை தள்ளினாங்க. அங்கே ஃபருக்சியாரோட கண்கள் குருவாலால் தோண்டப்பட்டது. சுமார் ஆறாண்டு காலம் ஆண்ட இந்த பாதுஷாவை சித்திரவதை செய்து கொன்னாங்க. இந்த கொலையை தொடர்ந்து பிப்ரவரியிலிருந்து செப்டம்பர் மாதத்துக்குள்ள மூன்று ராஜகுலத்து இளைஞர்கள் அரியணையில ஏற்றப்பட்டு பின் இறக்கப்பட்டாங்க. ஒரு வழியா மறைந்த பகதூர் ஷாவோட நாலாவது மகனுக்கு பிறந்த பதினெட்டு வயது மகன் ரோஷன் அக்தர் முகமது ஷான்ற பட்ட பெயருடன் புதிய பாதுஷாவாக்குனாங்க. இவர் அல்முக் என்னும் சக்தி வாய்ந்த ஒரு அமைச்சர், அறிவாற்றல் மிகுந்த இந்த அமைச்சரை பிரதம மந்திரியா ஆக்கலான்னு இவர் நினைச்சாரு. ஆனா அவரோ இங்க ஒரு குழப்பமான நிலை இருக்குன்னு நினைச்சு அங்க பிடிக்காதால டெல்லியிலிருந்து வெளியேறி தெற்கே ஹைதராபாத்துக்கு சென்று தன்னோட திறமையாலும் புதியதொரு ராஜ்யத்தை உருவாக்குனாரு. இவரோட வழிவந்தவங்க தான் புகழ்பெற்ற ஹைதராபாத் நிஜாம்கள். மயிலாசனத்தில் அமர்ந்த கடைசி முகலாய மன்னராக முகமது ஷா தனிப்பட்ட முறையில மென்மையானவர். கொலைவெறி ஆட்டம் எதுவும் போடலையே தவிர அந்த புறத்துல கும்மாளம் போட்டதுல குறைச்சல் இல்லை. இதோடு சரி, அரசாளும் திறமையில முகமது ஷா ஒரு சைபர்னு தான் வரலாற்று ஆசிரியர்கள்லாம் குறிப்பிடுறாங்க. ஏன்னா இவர் காலத்துல முகலாய ஆட்சிக்கு உட்பட்ட உட்பட்ட பல பிரதேசங்கள் ஒவ்வொன்றா மராட்டியர்களோட கைவசம் போனது. இவங்க தன்னோட எல்லைகளை விஸ்தரித்துக்கிட்டே போனாங்க. அயோத்தியும் வங்காளமும் முகலாயர்கிட்ட இருந்து கழண்டுக்குச்சு. பஞ்சாப் மாநிலத்தையும் சீக்கியர்கள் அழுத்தமா பிடிச்சிட்டு இருந்தாங்க. இப்படியா முகலாய ஆட்சி துவண்டு போயிருந்த இந்த தருணத்துல தான் ஒரு பேராபத்து நிகழ்ந்தது. அது யாருன்னா எளிமையான துர்க்கிய குடும்பத்தில் பிறந்தவர் நாதிர் ஷா. பாரசீக மன்னர் ஷா தாம்ஸ் இறந்தப்புறம் இவர் அந்த ஆட்சியை கைப்பற்றி ஆட்சி புரிந்து வந்தார் காபூல. அதே சமயம் நாதிர் ஷாவுக்கு டெல்லி பாதுஷா மீது ரொம்பவே கோபம் உண்டு என்று சொல்லணும். அதுக்கு காரணம் இல்லாம இல்லை, பாரசீகத்தும் இந்தியாவுக்கு இடையே தூதர் பரிமாற்றம் ரொம்ப காலமாவே நடந்துகிட்டு இருந்தது. இந்த நாதிர் ஷா பாரசீக மகுடத்தை சூட்டிக்கிட்ட உடனே இந்தியாவிலிருந்து தூதர் யாரும் அனுப்பப்படல. கடிதம் எழுதினாலும் டெல்லியிலிருந்து எந்த பதிலும் இல்லை. அவர் ஒரு கடி கடிதம் எழுதுறாரு நாதிர் ஷா. நான் கேள்விப்பட்ட வரையில ஒரு கையில் மதுவும் மற்றொரு கையில் மாதுவுமா சுகபோகத்தில் டெல்லி பாதுஷா திளைத்து கொண்டிருப்பதாக அறிகிறேன். அவர் என்னை மதித்து பதில் போடாததில் வியப்பில்லை. நான் நேரில் தான் அவர்கிட்ட பேசணும் என்று கோபத்துடன் குமுறினார் நாதிர் ஷா. பிறகு மனம் தளராமல் முகமது ஷாவுக்கு இன்னொரு கடிதத்தை எழுதினார். இந்தியாவோட தெற்கு பகுதியிலிருந்து கிளம்பி இருக்கும் ஈனப்பிறவிகளான மராட்டியர்கள் இஸ்லாத்துக்கு எதிராக செயல்படுகிறார்கள். பாதுஷா அது பற்றி கவலைப்படுவதாக தெரியல. இஸ்லாத்தை காப்பாற்றவும் தங்கள் நட்பை நாடியும் நான் இந்தியா நோக்கி பயணம் கிளம்பியிருக்கிறேன். பாரசீகத்துக்கும் இந்தியாவுக்கும் நீண்டகால நட்பு உண்டு என்பதை தங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகிறேன்.
நட்புடன் நாதிர்ஷா என்ற ஒரு கடிதம் டெல்லிக்கு போனது. இதற்கும் அங்கிருந்து எந்த பதிலும் இல்லை. கோபத்தை சிரமப்பட்டு அடுக்கி கொண்ட நாதிர்ஷா டெல்லிக்கு இன்னொரு ஒரு கடிதம் எழுதினாரு, சற்று கோபமாக. மராட்டிய எதிரிகள் இஸ்லாத்தை அழிக்க முன்வருகிறார்கள். இதை பார்த்துக்கிட்டு நீங்க சும்மா இருக்க முடியாது. முகலாய சாம்ராஜ்யத்தை தூக்கி நிறுத்த சீர்படுத்த வேண்டிய கடமையும் எனக்கு வந்திருக்கு. விரைவில் தங்கள் பெருமைமிக்க டெல்லியில் என் படை பிரவேசிக்கும். இந்த சீரமைப்பு பணிக்காக நாலு கோடி வெள்ளி ரூபாய் தயாராக வைத்திருக்கோம். வடக்கே நான் குறிப்பிடும் சில எல்லை பிரதேசங்களை எனக்கு கொடுக்கவும். இந்த கடிதத்துக்குள் நாற்பது நாட்களுக்குள் எனக்கு பதில் வர வேண்டும் என்று அனுப்பியிருந்தார். நாற்பது நாட்கள் கழிந்தன. முகமது ஷா அசைந்து கொடுக்கவில்லை. இது ஆபத்துக்கு வழிவகுத்து விட்டது. அதைத் தொடர்ந்து பாரசீகத்துக்குள் முரசுகள் முழித்தன, வாதியங்கள் கீறிச்சிட்டன. ஒரு லட்சத்து முப்பதாயிரம் வீரர்களுடன் அவருடைய படை கிளம்பியது. முகலாய சக்கரவர்த்தி முகமது ஷா படை திரட்டி கொண்டு தயார் நிலையில் இருப்பதாக வழியிலேயே செய்தி வந்து சேர்ந்தது. நல்லது, வலையிலிருந்து எலியை துழாவி எடுக்க வேண்டிய அவசியம் இருக்குமோ என்று நான் கவலைப்பட்டிருந்தேன் என்று சொல்லி இகழ்ச்சியாக புன்னகைத்தார் நாதிர் ஷா. டெல்லிக்கு அருகே பானிபட்டுக்கு இருபது மைல் தொலைவில் உள்ள கார்னால் என்னும் ஊர்ல பாரசீக படை நுழைந்த பொழுது அதை எதிர்கொண்டது மூன்று லட்சம் வீரர்கள் அடங்கிய டெல்லி படை. இந்திய போர் யானைகள் மட்டும் ரெண்டாயிரத்துக்கும் மேல். முன்னொரு காலத்துல இந்திய நாட்டுக்கே உரிய யானைப்படையை கண்டு கிரேக்க வீரர் அலெக்சாண்டரே பயந்து போனாருன்ட்டு ஒரு கதை உண்டு. பிற்பாடு பல நாடுகளிலும் யானை படை வச்சுட்டு இருந்தாங்க. நீண்ட கரிய பெரும் சுவரா வழிமறித்த யானைகள் அணிவகுப்பை பார்த்து நாதிர்ஷா மிரளல. பதிலடியா நூற்றுக்கணக்கில் நாதிர்ஷாவோட படையிலிருந்து ஒட்டகங்கள் கிளம்பின. அவற்றின் மீது வைக்கோல் கட்டுகள் தீச்சுவாலைகளுடன் பரவலா ஒரு நெருப்பு அலை முன்னேறியது. இதை கண்டு யானைகள் பயந்து பிளிரி ஓடியது. எதிர்பார்த்ததை விட விரைவிலேயே சுலபமாக வெற்றி கொடி நாட்டியது பாரசீக படை. நாதிர்ஷா பாசறையில் வெற்றி களிப்புடன் அமர்ந்திருக்க கூடாரத்துக்கு வரவழைக்கப்பட்டார் தோல்வியடைந்த டெல்லி சக்கரவர்த்தி. புனித குரான் புத்தகம் ஒன்றை மார்போடு அணைத்துக் கொண்டு தடுமாறி வந்து நின்று அவர் முகத்தில் அச்சம் தெரிந்தது. டெல்லி பாதுஷாவின் மீது பார்வையை செலுத்தின நாதிர்ஷா புத்தகத்தை வைத்துவிட்டு பயப்படாமல் நெருங்கி வரலாம். போர்க்களத்தில் மட்டுமே நான் வாளெடுப்பேன். பிறகு டெல்லி மன்னரை அமர செய்த நாதிர்ஷா சொன்னதாவது, நான் எவ்வளவு கடிதங்கள் எழுதியும் தாங்கள் பதில் போடாதது குறித்து எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. ஏன் இப்படி நடந்து கொண்டீர்கள்? இருமுறை தூதுவர்களை அனுப்பினேன், அதற்கும் அலட்சியம் காட்டினீர்கள். ஒருவர் கடிதம் எழுதினால் பதில் போட வேண்டும் என்ற அடிப்படை விஷயம் கூட தங்களுக்கு தெரியவில்லை. உங்கள் நாட்டை பற்றியும் நீங்கள் கவலைப்படுவதாக தெரியவில்லை. என் படை இந்திய எல்லைக்குள் புகுந்த பிறகும் என்னை முறையாக நீங்கள் வரவேற்கவில்லை. இதெல்லாம் பெரும் தவறு என்று தங்களுக்கு ஏன் தோன்றவில்லை? உங்கள் அலட்சியமும் ஆணவமுமே என்னை இங்கு வலுக்கட்டாயமாக வர செய்தது. கடைசியில் நடந்தது என்னவென்று பார்த்தீர்களா? இப்படி நாம் ரத்தம் சிந்தி இருக்க வேண்டுமா? நாதிர் ஷா சொல்லி நிறுத்த தலை குனிந்து மௌனமாக இருந்தார் முகமது ஷா. பாரசீக மன்னர் தொடர்ந்து கூறினார், சரி, நீண்ட பயணமும் அதை தொடர்ந்து போரும் எங்களை மிகவும் களைப்படைய செய்துவிட்டது. அவர்களுக்கும் எனக்கும் ஓய்வு தேவை. டெல்லியில் ஓய்வு எடுத்துக் கொள்வோம், மற்ற விஷயங்கள் பற்றி பிறகு பேசுவோம் என்றார். கடைசி வரை தலையை தூக்கி நாதிர் ஷாவை நேருக்கு நேர் பார்க்கவில்லை முகலாய மன்னர். வெற்றி படையுடன் ஏறக்குறைய கைதியாக முகமது ஷாவையும் கூடவே அழைத்து கொண்டு டெல்லி நகர் ஃபுல்லா முழுவதும் பிரவேசித்தார் நாதிர் ஷா.
அச்சத்தில் இருந்த மக்கள் வழியெங்கும் வரவேற்பு தோரணங்கள் அமைத்திருந்தனர். மாடிகளிலிருந்து மலர்களை வீசினர். செங்கோட்டை அருகே சாந்தினி சவுக் கடைவீதியில் இந்த ஊர்வலம் நுழைந்த பொழுது நகை வியாபாரிகள் முத்துக்கள், பவழங்கள் மற்றும் விலைமதிப்புமிக்க வைரக்கற்கள் பதிக்கப்பட்ட ஆபரணங்களை நாதிர்ஷாவிடம் வழங்கினார்கள். இந்தியர்கள் காக்காய் பிடிப்பதில் வல்லவர்கள் தான் என்று குறும்பு புன்னகையுடன் அவற்றை ஏற்றுக்கொண்டு குதிரையை செலுத்தினார் பாரசீக மன்னர். அன்று இரவு செங்கோட்டைக்குள் வாத்தியங்கள் முழங்க, வான வேடிக்கைகள் முழங்க உள்ளே நுழைந்தார் நாதிர்ஷா. ஒயின் கோப்பையுடன் தன் அருகில் போதையுடன் அமர்ந்திருந்த முகமது ஷாவை ஓரக்கண்ணால் பார்த்துவிட்டு, பாடல் ஆடல் போன்ற விஷயங்களில் பாதுஷாவுக்கு நிறைய திறமை உண்டாமே என்றார் பாரசீக மன்னர். உடனே தன் இடையில் மணிகளை தொங்கவிட்டு கொண்டு ஒரு கையில் மதுக்கோப்பையுடன் நாட்டிய பெண்களுக்கு இடையில் புகுந்து தானும் பரிதாபமாக டான்ஸ் ஆட ஆரம்பித்தார். பாபர், அக்பர் மற்றும் அவுரங்கசீப் போன்ற பேரரசர்கள் வழிவந்த முகலாய சக்கரவர்த்தி முகமது ஷா. மறுநாளும் விடிந்தது. பயங்கரம் நெருங்கியது. நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.